ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். போன திருவிளையாடல் புராணத்தில் போன இதில் வந்து இந்திரன் பெற்ற சாபமும் அதை நிவர்த்தி பண்ணதையும் பார்த்தோம் பரமேஸ்வரனால். இப்போ பார்க்க போகிறது இந்திரனோட யானை, வெள்ளை யானை iravatham இருக்கு இல்லைங்களா, அது பெற்ற சாபமும் அது எப்படி நீங்கிச்சு, அதோடு மட்டும் இல்லாமல் அது iravatham கணேசன் ஒரு கணேசரை பிரதிஷ்டை பண்ணி வணங்கின கதையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது iravatham சாபம் பெற்ற பிறகு வெள்ளை நிறத்துலேருந்து கரிய நிறமாக மாறினது தான் இது. புனிதமான காசியை பற்றி எல்லாருக்கும் கங்கை கரையில் தான் காசி அமைஞ்சிருக்கு. இந்த புண்ணிய தலத்தில் வந்து சிவகாம முறைப்படி சிவலிங்கம் ஒன்றை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு நம்ம துர்வாச முனிவர். பிரதிஷ்டை பண்ணதோடு மட்டும் இல்லாமல் வழிபட்டு வராரு. முனிவரோட அந்த தவத்தை மெச்சு அவரோட வழிபாடை மெச்சு சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய திருமுடியிலிருந்து நல்ல மனம் கமழற நல்ல வாசனையார ஒரு பொற்றாமரை மலரை வந்து கீழே விழுமாறு அவருக்கு அருள் புரிகிறாரு. துர்வாச முனிவர் கையில் கிடைக்கிற மாதிரி. இறைவனின் பெரும் கருணையால் தனக்கு கிடைக்க பெற்ற அரிய மலரை பார்த்து ரொம்ப பக்தி பரவசம் அடைஞ்சு தம்மிரு கைகளில் ஏந்திக்கிறாரு. இறைவனின் அருட்பிரசாதமான அதை ரெண்டு கண்ணில் ஒத்திக்கிறாரு. தன் இரு கண்ணில் ஒத்திக்கிட்டு மகரிஷி பெரும் மகிழ்ச்சி அடைந்துட்டு மலரோட நம்ம தேவலோகம் போகலான்னு தேவலோகத்துக்கு போகிறாரு. தேவலோகத்தை வந்து துர்வாசர் வந்து போகிற டைமில் என்ன ஆகுது, அசுரர்களை அழித்து ரொம்ப வெற்றி பரவத்தில் இந்திரன் இருக்கான். தேவலோகத்துக்கு திரும்பிட்டு இருக்கான். அப்போ ரொம்ப குதூகலமான பல வெற்றிகளையும் நிறைய சின்னங்களோடையும் தேவலோகம் திருச்சின்னங்களோடையும் தேவலோகத்தை நோக்கி அவன் வந்துட்டு இருக்கிறத பார்க்குறாரு துர்வாச முனிவர். அவ்வாறு வெற்றி கலப்போடு திரும்பி வந்த தேவேந்திரன் தேவர்கள் தன் காணிக்கைகளாக பெற்ற பல பொருள்களை வந்து கொடுத்தாங்க. தேவர்கள் வந்து இந்திரனுக்கு கொடுக்குறாங்க. இக்காட்சியை பார்த்ததுமே துர்வாச முனிவர் இந்த பொற்றாமரை மலரை வந்து பக்தனான சிவபக்தனான இந்திரனுக்கு கொடுக்கலாமேன்னு பொற்றாமரை மலரை தன் ஆசையோடு தேவேந்திரனுக்கு அளிக்கிறாரு. வெற்றி கல ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிற இந்திரன் என்ன பண்ணார், செல்வம் அது ரொம்ப செல்வத்திலையும் இருக்கிற மமதையாலும் புத்தி இழந்த மதி இழந்த தேவேந்திரன் வந்து துர்வாசரை மகரிஷின்னு கூட மதிக்கலை. ஐராவதத்தில் மீதிருந்து படி அவர் தனக்கு அளித்த பொற்றாமரை மலரை ஒரு கையை நீட்டி வாங்கிக்கிறான். இரண்டு கையை நோக்கி அந்த பிரசாதத்தை வாங்காம ஒரு கையை நீட்டி பெற்றிருக்கான். அப்பொற்றாமரை மலரின் புனிதம் பற்றி அவனுக்கு தெரியவே இல்லை. தேவேந்திரன் மலரை தன் வாகனமான வெள்ளை யானையின் மத்தத்தின் மேல் வைத்தான். ஐராவதன்ற அந்த வெள்ளை யானை சிவபிரசாதமான பொற்றாமரை மலரின வெகு அலட்சியமாக தன்னோட துதிக்கையில கீழே தள்ளிடுச்சு.
பொற்றாமரை மலரை கீழே தள்ளியதோடு மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிச்சுன்னு தன் காலுனால புனித மலரை நசுக்கிடுச்சு, ஒரு சின்ன பின்னப்படுத்திச்சு. சிவபூஜையோட பிரசாதமான பொற்றாமரை மலை அவமதிக்கப்பட்டதை பார்த்து துர்வாச முனிவர் கோபமும் வருத்தமும் படுறாரு. அவர் கண்ணிலெல்லாம் அப்படியே கோப கனல் உருவாயிற்று. அவர் கண்களில் சிவந்தன கனல் கொழுந்து விட்டு எரிஞ்சது. கோபம், அவ்வளோ கோபம். ஏன்னா அருட்பிரசாதம் இல்லைங்களா? இந்திரா நிலையற்று அழிந்து போகக்கூடிய இந்த செல்வத்தை நினைச்சி மமதையில சிவபிரசாதமான பொற்றாமரை மலரை என்ன பண்ணாய், நீ என்ன காரியம் செய்தாய், அவமதித்து விட்டாய். இறைவனின் திருமுடியில வச்சு பூஜிக்கப்பட்ட பொற்றாமை மலரை நீ வணங்கி உன் கையால் அவ்வரிய மலரை வாங்காமல் அவமதித்தாய். அது மட்டுமா, புனித மலரை உன் வாகனமான ஐராவதத்துக்கு சிதைக்கு மாறும் செய்து விட்டாய். நீ இதுகாரும் அனுபவித்து வரும் இந்த செல்வங்கள் யாவும் உனக்கு இறைவன் அருளியவை என்பதை நீ மறந்து விட்டாயா இந்திரா அப்படின்னு துர்வாசர் கோபமா கேட்கிறாரு. இந்திரனே, உன் முடியானது பாண்டிய வீரன் ஒருவனின் சக்கராயுதத்தால் சிதறுண்டு போகக்கூடாதுன்னு உன் பட்டத்து யானை இந்த iravatham காட்டு யானையாக மாறக்கடோது என்று சாபமிட்டார். அதாவது பாண்டிய வீரன் ஒருவனோட சக்கராயுதத்தோட உன்னோட சிரசு போகட்டும், உன்னோட பட்டத்து யானை இந்த ஐராவதம் வந்து காட்டு யானையா மாறட்டும் அப்படின்னு சாபமிட்டார். தேவேந்திரனுக்கு ஐராவதத்திற்கும் துர்வாசர் இட்ட சாபங்களை கேட்டதும் தேவர்கள் அனைவரும் அஞ்சினர். மனம் கலங்கிய தேவர்கள் துர்வாச மகரிஷி பாதங்களை விழுந்து வணங்குறாங்க. முனிவர் பெருமானே, தாங்கள் கோபம் தணிந்திட வேண்டும். தலைவன் இல்லாத அந்த தேவலோகம் வந்து இருண்டுடும். அதனால இந்திரனுக்கு வெள்ளை யானையை தாங்கள் இட்ட சாபங்களை எல்லாமே நீங்க வந்து நீக்குங்கன்றான். இவ்வாறு துர்வாசரை பணிந்து தேவர்கள் எல்லாமே வேண்டும். சினம் கொஞ்சம் தணிது துர்வாச முனிவருக்கு. தேவர்களே, இந்திரன் செய்தது சாதாரண தவறு கிடையாது. மாபெரும் சிவ அபச்சாரத்தை பண்ணிவிட்டான். அதற்கு பரிகாரம் கொண்டு போக்குவது என்பது இயலாத காரியம். எனவே இந்திரனின் தலைக்கு வரவிருக்கும் ஆபத்து அவன் முடியளவே சென்று விடுவ கடவுது அப்படின்றாரு. தலைக்கு சிரசை வெட்டாம முடி வரைக்குமே போகட்டும் அப்படின்ட்டு சொல்றாரு. என தானமிட்டு சாபத்தை மாற்றி அழினான். துர்வாச முனிவரின் சாபம் பெற்ற iravatham விஷ்ணு உலகிலிருந்து மண்ணுலகத்திற்கு போய் அப்படியே கீழே காட்டு யானையா மாறி விழுந்துச்சு. அதனோட அருவி நீங்கிச்சு, கருநிறமா மாறிச்சு. பூ உலகில் காட்டு யானையோட தானும் ஒரு யானையா மாறி பல இடங்கள்ல அலைந்து திரிந்து பல இன்னல்களை iravatham எதிர்கொண்டது. 100 ஆண்டுகள் இப்படியே கழிந்து போகின.
ஒரு நாள் தெய்வீக மனம் கமழும் கடம்ப வனத்தை iravatham ஒரு நாள் போய் அடையுது. ஆம், இறைவன் சிவபெருமானின் திருவருளை இந்திரனின் வாகனம் பெற்றிடும் காலம் வந்து நெருங்கிருச்சு. கடம்ப வனத்துக்குள்ள நுழைந்த iravatham அலைந்து திரிந்தது. இறுதியில் பொற்றாமரை பொய்கை இருக்கும் இடத்தை அந்த பொற்றாமரை பொய்கை வெள்ளை யானையின் கண்களை பட்டதும் அந்த அந்த யானைக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நினைவுக்கு வருது. அதோடைய முந்தைய அறிவு தோன்றியது. அறிவு தெளிந்த வெள்ளை யானை பொற்றாமரை குளத்தில் நீராடி முடிக்கவும் அதன் பயனாக பெற்றிருந்த தன்னுடைய கரிய காட்டு யானை உருவமாக அகோரமாக இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் நீங்க பெற்று வெள்ளை யானையாக மாறியது. அப்போது ஐராவதத்தின் முன்பு பரமேஸ்வரனான சொக்கநாத பெருமான் தோன்றி பெருமானை கண்ட யானை அவரை பணிந்து வழிபட்டது. இறைவனுக்கு பூஜை செய்திட்ட எண்ணி வெள்ளை யானை என்ன பண்ணுது, பொற்றாமரை குளத்திலிருந்து தூய புனிதமான நீரினை தனது துதிக்கையால் உறிஞ்சி எடுத்து சிவலிங்க வடிவமாயிருந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்து மணியை ஆட்டி அழகாக பூஜை செய்தது. சொக்கநாதர் அதை பார்க்கிறாரு. இந்திரனின் வாகனமான ஐராவதத்தோட உண்மையான பக்தியை மெச்சிய இறைவன் அது விரும்பும் வரத்தை கேட்கலான்னு கேட்கிறாரு. நல்லறிவு பெற்ற வெள்ளையானை தனக்கு துர்வாச முனிவரால் நேர்ந்ததை சொல்லுது. அனைத்தையும் கூறி வருத்தப்படுது. அப்ப ஐயனே, தங்களின் திருவிமானத்தை தாங்கும் 8 யானைகளோடு என்னையும் சேர்த்து அருள வேண்டும். இறைவனாகலேயே தங்களை சுமந்திடும் பாக்கியத்தை தேவிற்கு அருள வேண்டும், தந்தருளிட வேண்டும் என கேட்குது, பணிவோடு வேண்டுகிறது. நம்ம சிவபெருமான் சும்மா இருப்பாரா? கருணை வடிவரான இறைவன், ஐராவதமே உனது தலைவன் இந்திரன் வந்து என்னோட பக்தன், ஆனால் நீ அவனை சுமந்திருப்பதே பெருமை பொருந்தியதாகும் என கூறி அருளியதோடு பல வரங்களை அதுக்கு அருளி மறந்தார். அங்கிருந்து அகன்ற iravatham சொக்கலிங்கம் இருக்கும் இடத்தின் மேற்புறத்தை அடைந்தது. ஐராவத தீர்த்தம் என்னும் ஒரு தீர்த்தத்தை அது உருவாக்கியது. அதனுடைய கரையில் ஐராவதேஸ்வரர் என்னும் சிவலிங்க வடிவினையும் ஐராவத கணேசரையும் பிரதிஷ்டை பண்ணது. விநாயக பெருமானின் வடிவையும் பிரதிஷ்டை செய்து சிறப்பான பூஜை செய்து பக்தி பரவசத்தோடு செய்து மகிழ்ந்தது. இதனால்தான் இது இது இந்த இதில் தான் ஐராவதேஸ்வரரும் ஐராவத கணேசரும் உருவானது. தேவருகளிலிருந்து தேவர்கோன் தன் யானையின் நிலைதனை கேள்வியுற்று தனது பணியாட்களை அனுப்பி ஐராவதத்தை உடனே அழைச்சிட்டு வாங்கன்னு கூப்பிட்றான். ஆனால் இந்திரனின் பணியாளர்களை கூப்பிட்டது கேட்டுன்னு iravatham வர மறுத்துது. நீங்கள் முன்னே செல்லுங்க, நான் பின்னாடி வரேன், நீங்கள் போங்க பின்னாடி நான் வரேன்னு சொல்லி அனுப்பி வைத்தது. பணியாளர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, கடம்ப வனத்தை விட்டு அகன்றதும் சொக்கலிங்க மூர்த்திக்கு கிழக்கு திசையில் தலைவன் இந்திரன் பெயரால், கிழக்கு திசையில இந்திரன் பெயரால் இந்திரேஸ்வரர் என்னும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுச்சு. அதற்கும் முறைப்படியான பூஜைகளை செய்து வர எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்க. தான் அனுப்பி வைத்த தன் பணியாளர்கள் தனது வாகனமான iravatham ஏன் வரல அப்படின்னு கண்ட தேவேந்திரன் மீண்டும் அவர்களை கடம்ப வனத்திற்கு அனுப்பி ஐராவதத்தை கூட்டிட்டு வாங்க, அழைச்சிட்டு வருமாறு கூப்பிடுறாரு.
இந்நிலையில் தன் பூலோக வாசம் ஒரு முடிவுக்கு வந்து தேவலோகம் திரும்ப வேண்டிய காலம் வந்ததை உணர்ந்த iravatham தன்னை அழைத்து செல்ல வந்த பணியாளர்களோடு இந்திரலோகம் பாய்ச்சு. தேவர் உலகில் தன் தலைவனான தேவேந்திரனை கண்டு மகிழ்ந்த iravatham அதை பணிந்து வணங்கியது. துர்வாச முனியின் கடுமையான சாபத்தால் பலவிதமான இன்னல்களை பல காலம் அனுபவித்ததும் இறைவன் சோமசுந்தர பெருமானின் தரிசனத்தால் சாப விமோசனம் பெற்றதையும் கூறியது. பின்னர் தன் தலைவனின் வாகனமாக தேவேந்திரனுடன் மிக மகிழ்ச்சியாக இருந்து வந்தது. இதோட iravatham பெற்ற சாபம் நமக்கு முடிந்தது, அந்த படலம் முடிந்தது. இதில் பார்த்தீங்கன்னாவே அது சாபம் பெற்றதும் அது இந்திரேஸ்வரர், அப்புறம் ஐராவதேஸ்வரர், ஐராவத கணேஸ்வரன்னு பிரதிஷ்டை பண்ணது பார்த்தீங்களே. எவ்வளோ iravatham நம்ம நினைக்கிறோம், ஆனால் அந்த யானைக்கு எவ்வளோ அற்புதமாக பிரதிஷ்டை பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.